வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Tiruchendur முருகன் கோவில்ல வருடா வருடம் ஆவணி திருவிழா நடைபெறும். இந்த வருடம் நடைபெறக்கூடிய ஆவணி திருவிழா 2024ற்கான அழைப்பிதழை கோவில் நிர்வாகத்திலிருந்து வெளியிட்டாங்க. ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் அது நடைபெறக்கூடிய தேதி மற்றும் நேரங்களை இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். ஆவணி திருவிழா மொத்தம் 12 நாட்கள் நடைபெறும். வருகின்ற 23ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் வடக்கு தேர் வீதியில் உள்ள 14 ஊர் செங்குந்தர் 12ஆம் திருவிழா மண்டபப்படியில் வைத்து கொடிப்பட்ட வீதியுலா நடைபெறும். 24ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் கடக லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெறும். ஆவணி திருவிழாவின் முக்கிய விழாவான சிவப்பு சாத்தி 7ஆம் திருநாள் அன்று 30ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் நடைபெறும். 8ஆம் திருநாளான 31ஆம் தேதி காலை 5 மணிக்கு வெள்ளை சாத்தி வீதி உலா நடைபெறும். அதே நாளில் காலை 10:30 மணி அளவில் மற்றுமொரு முக்கிய நிகழ்வான பச்சை சாத்தி வீதி உலா நடைபெறும். செப்டம்பர் 2ஆம் தேதி 10ஆம் திருநாள் அன்று தேர் திருவிழா நடைபெறும். ஆவணி திருவிழாவிற்கு முருகன் தேர், அதாவது பெரிய தேர் இழுக்க மாட்டாங்க. பிள்ளையார் தேர் மற்றும் அம்மன் தேர் மட்டும்தான் இழுப்பாங்க. பக்தர்கள் அனைவரையும் ஆவணி திருவிழாவிற்கு வரவேற்கிறேன். என்றும் உங்களுடன் நான் அகிலன்.